அனைத்து பாக்கு சாகுபடி விவசாயிகள் மற்றும் பாக்கு வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. வருகிற இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்துங்க பிரதி வாரம் வியாழக்கிழமை தோறும் சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க பாக்கு ஏலம் நடைபெற இருக்குதுங்க. பாக்கு சாகுபடி விவசாயி இல்லாமல் இந்த ஏலத்தை பயன்படுத்திக்கங்க. காலையில் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்குள்ளேங்க பாக்கு சாகுபடி விவசாயிகள் வந்துங்க பாக்கை வந்து கொண்டு வந்துடணுங்க. நீங்கள் பழப்பாக்கு கொண்டு வரலாம், இல்லை கா காஞ்ச பாக்கு காய் கொண்டு வரலாங்க, இல்லை உரிச்ச பாக்கும் கொண்டு வரலாங்க. நீங்கள் எந்த பாக்கு வேணாலும் தரம் பிரித்து கொண்டு வந்துடணுங்க. நீங்கள் வரும்போதுங்க உங்களுடைய வங்கி கணக்கோட பாஸ் புத்தகம் இருக்குல்லங்க, அதனுடைய முதல் பக்க ஜெராக்ஸு கிளியராக அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சி கொடுத்துருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வரணுங்க. அடுத்ததான் உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸி கொண்டு வந்துடணுங்க. மேலுங்க இந்த மண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காந்தி நகரில் செயல்படுதுங்க. அதாவதுங்க சத்தியமங்கலத்துலேருந்துங்க மேட்டுப்பாளையம் போகிற சாலையில் செயல்பட்டு இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பாக்கு சாகுபடி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு ஷேர் செய்யுங்க. அப்போ தான் நம்ம ஊரில் நம்ம ஏரியாவில் வந்து பாக்கு ஏலம் நடக்கிறத வந்து எல்லா விவசாயிகளும் வியாபாரிகளும் தெரிஞ்சுக்கிட்டு பாக்கு ஏலத்தில் கலந்துக்கிறதுக்கு எதுவாக இருக்குங்க. இப்போ நீங்கள் சத்தியமங்கலம் பக்கத்துலேருந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாக்கு ஏலத்துக்கு வந்து கண்டிப்பாக நான் போய் கலந்துக்கிறேன் அப்படிங்கிற கலந்துக்கிறேன்னா ஆம்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணலாமுங்க. இந்த தகவலை கண்டிப்பாக எல்லா விவசாயிகளுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம தினசரி கொடுக்கக்கூடிய தகவல்கள்ங்க உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா விவசாய பொருட்களுக்கு தினசரி விலை நிலவரத்தை கொடுத்துட்ருக்குறேங்க. நன்றி, வணக்கம்.